போஸ்ட் கிடைச்சது. இவங்கள மாதிரி என்ன மாதிரி சாதாரணமாக லைப்ரரி போஸ்ட் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போய்க்கலாம் பென்ஷன் வாங்கிட்டு. ஆனால் எஸ்ஆர் ரங்கநாதன் என்ன பண்ணாரு, உலகளாவிய நிலையில இந்திய நூலகத்துறையை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை உந்த லண்டன் போய் படித்தார். மிகப்பெரிய சீர்திருத்தத்தை நூலகத்துறையில கொண்டு வந்த பெருமகனார் சீர்காழி எஸ்ஆர் ரங்கநாதன். சீர்காழி ரங்கநாதன் அவர்கள் அவர்தான் நூலக தந்தை. எப்படி தேச தந்தை மகாத்மா என்கின்றோமோ, பீகாருக்கு அவர் தான் தேச தந்தை, வேலூருக்கு அவர் தான். அது மாதிரி நூலகத்துறைன்னா வெஸ்ட் பெங்காலுக்கும் அவர் தான், தமிழ்நாட்டுக்கு அவர் தான், ஆந்திராவுக்கு அவர் தான், தெலுங்கானாவுக்கு அவர் தான். யாரு? எஸ்ஆர் ரங்கநாதன். தமிழ்நாட்டில் பிறந்தவர். நூலகத்துறையை அந்த அளவுக்கு கொண்டு சென்று வளர்த்தவர். அவருடைய பெயராலே நாம் இன்றைக்கு நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கின்ற பேச்சாளர்களையும் நான் அன்போடு வரவேற்கின்றேன். பெருமக்கள் இதில் ரொம்ப ஆர்வம் காட்டி இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது தந்தை பெரியாருடைய பெயரால் வந்த நூலகம். எனக்கு தெரிஞ்ச மாநில அளவில் இவ்வளோ பெரிய நூலகம் இல்லை. கட்டிடம் சொந்த கட்டிடம், அரசு கட்டிடம். தந்தை பெரியாரின் பெயர், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஆக அந்த அறிவு களஞ்சியமாக, அறிவை கொடுக்கிற ஒரு ஆலயமாக, அறிவாலயமாக இருக்கிறது இந்த நூல் நிலையம். வா வா என்று அழைக்கிறது, ஆனால் நாம் உள்ளே வர தயங்குகிறோம். தயக்கம் பாதி வெற்றிக்கு தடுத்துவிடும். முடியும் என்ற நம்பிக்கை கொடுப்பது நூலகம். நான் அந்த பட்டிமன்ற தலைப்பில் நான் அதிகமாக பேச விரும்பல. மிக சிறந்த படைப்பாளி, பேச்சாளர், எழுத்தாளர், அவரை நாங்கள் அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி முன்னின்று எங்களுக்கு எல்லாம் வாழ்த்துரை வழங்கி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக அருமை ஐயா திரு ஸ்ரீதரன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர் எவ்வளவு டிகிரி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? ஏதோ நம்ம 4 டிகிரி 5 டிகிரி தான் நாங்களாம் வாங்கியிருக்கிறோம். ஒரு 3 டிகிரி வாங்கியிருக்கலாம். எங்க பையன் பேரு ஸ்ரீதரன். ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரன்னு முடியுதான். ஸ்ரீதரன் வச்சாங்கன்னா நல்லா சக்சஸ் ஆவாங்கன்னா, ரன் இருக்குல்ல, அந்த ரன்னு கூட சேர்ந்தா ஓடிடுமா, செல்வம் ஓடிடுமா, வெற்றி ஓடிடுமா, தூரம் போயிடும்னு சொல்லி ஜாதகத்தில் எனக்கு சொல்லிட்டாங்க. எங்க பையன் இதை நம்ம இன்னும் பேரை மாற்றணும்பா, கெசட்டில் மாற்றணுன்றான். நான் சொன்னேன், டேய் ஸ்ரீதரன் ஒருத்தர் இருக்கார், ஸ்ரீதரன், ஸ்ரீதர் கூட இல்லை இவர் ஸ்ரீதரன். இவரை பார்த்து வெற்றி.